பதினைந்தாவது நாயனார் முருக நாயனார் புராணம். முருக நாயனார்க்கு அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தனது திருத்தொண்ட தொகையில் கூறுகிறார். பலவிதமான பூக்களை பறித்து வகை வகையாக மாலைகளாக தொடுத்து இறைவனுக்கு சூடும் பெரும் தொண்டினை தினமும் தடையின்றி செய்த சிவனடியார் முருகநாயனார் ஆவார். திருப்புகலூர் என்கின்ற தலத்தில் உள்ள கோயிலுக்கு வர்த்தமானேஸ்வரம் என்று பெயர். அங்கு ஓர் அந்தணர் குலத்தில் தோன்றியவர் முருகர் ஆவார். சிவபெருமானிடம் மிகுந்த பக்தி கொண்டவர். எப்போதுமே பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருக்கும் இவர் இறைவனுக்கு நந்தவனத்தில் உள்ள பலவிதமான வாசனை மிகுந்த மலர்களை பறித்து வகை வகையாக மாலைகள் கட்டி இறைவனுக்கு பாமாலையுடன் பூமாலையும் சாற்றும் பெரும் தொண்டினை தடையின்றி தினமும் செய்து வந்தார். தினமும் அதிகாலையில் எழுந்து நீராடி உடம்பில் திருநீறு அணிந்து கொண்டு பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்து கொண்டே பூஜைக்கு தேவையான அனைத்து வகையான மலர்களையும் பறிக்க நந்தவனம் செல்வார். இவ்வாறு இறைவனிடம் அதிக பக்தி கொண்ட முருகனார் இடைவிடாது எப்பொழுதுமே பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருப்பார். இவர் சிவன் அடியார்கள் வந்து தங்கியிருக்கும் பொருட்டு அழகிய திரு மண்டபம் ஒன்றை கட்டினார். அந்த மடத்திற்கு திருநாவுக்கரசர் சுவாமிகள், திருஞான சம்பந்தர் சுவாமிகள், சிறு தொண்டர் போன்ற அருளாளர்கள் வந்து தங்கியுள்ளனர். அனைவரும் முருகனார் மீது அதிக அன்பு கொண்டு இருந்தனர். இறுதியாக முருகனார் திருநல்லூரில் நடந்த திருஞான சம்பந்தர் பெருமணத்திற்கு சென்றார். இறைவனின் அருட்பேரொளியில் திருஞான சம்பந்தரோடு ஒன்றாக கலந்தார். பேரின்ப பேறு அடைந்தார். இறைவனடி சேர்ந்தார். அன்பர்களே, போற்றுதற்குரிய முருகநாயனாரின் வரலாறு அறிந்து அவர்தம் திருவடி பணிந்து வாழ்வில் அனைத்து நலன்களையும் பெற்று நோயற்ற வாழ்வு வாழ வாழ்த்துகிறேன். திருச்சிற்றம்பலம்.